ஒரு குரு அல்லது வழிகாட்டி என்பவர் தான் எந்த யோக நிலை அல்லது பயிற்சியை பயன்படுத்தி உச்சகட்ட நிலையான இறைநிலையை அடைந்தாரோ, இறைவனை உணர்ந்தாரோ, அந்த விஷயத்தை அப்படியே ஒளிவு மறைவில்லாமல் சொல்லிக் கொடுப்பதுக்கு பேர் தீட்சை. இருளை விளக்கி ஒளியை உங்களுக்குள் ஏற்றி வைக்கக்கூடியதுக்கு பேர் தீட்சை. இப்பயே ஒளி இருக்கு, பட் இருள் சூழ்ந்திருக்கு. அதை இறை அனுகிரகத்தோடு தொட்டு தூண்டி விடும்போது அது பிரகாசமாக மாறிவிடும். பிரகாசமாக மாறிடுச்சுன்னா நீ தப்பாக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எப்படி உங்களை இழுத்துட்டு போய் கரை சேர்த்துரும். இந்த ஜென்மத்தில் இல்லைனாலும் அடுத்தடுத்த ஜென்மத்தில் சேர்ந்துருவீங்க. இதனால தான் தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராதுன்னு சொல்லாங்க. குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தைன்றாங்க. நான் ஒரு இப்போதைக்கு நான் வெறும் ஸ்தூல குரு தான். உண்மையான குரு உங்களுக்குள்ளதான் இருக்கிறார், ஞான குரு. குரு உங்கள் விளக்கல்ல, குருவின் வெளிச்சத்தில் உங்களது விளக்கை பற்ற வைத்துக் கொள்ளுங்கள். நான் என்னுடைய வெளிச்சம் எனக்கு தான், அது உங்களுக்கு இல்லை. என்னுடைய வெளிச்சத்தில் உங்களுக்கு இன்டிமேட் தான் பண்ண முடியும். அந்த இன்டிமேட் பண்ணும்போதே நீங்கள் வந்து தெளிவாகி அந்த பக்குவ நிலைக்கு ட்ராவல் பண்ணணும். அதுக்கு தான் அந்த ஒரு நாள் வகுப்பு வந்து பிளான் பண்ணியிருக்கோம்.